திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த நாளிலே சிங்கப்பூர், ஹாங்காங் மற்றும் தாய்லாந்திலே மீண்டும் தீவிரமாக கொரோனா உடைய பரவல் அதிகரித்திருக்கிற செய்தியை நாம் கேள்விப்பட்டு அதற்காக பாரத்தோடு ஜெபித்தோம். குறிப்பாக சிங்கப்பூரிலே பதினான்காயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான பேர் இந்த தொற்றினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், மட்டுமல்ல ஹாங்காங்கிலே ஒரே வாரத்திலே முப்பத்தி ஓரு பேர் இந்த கொரோனா தொற்றுவினாலே உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும், இன்னமும் சில தேசங்களில் இந்த பரவல் மீண்டும் அதிகரித்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே சீனாவிலிருந்து பரவின இந்த கொரோனா வைரஸினுடைய தாக்கம் உலக தேசங்களை முடக்கி போட்டது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய அளவிலே உயிரிழப்புகளை ஏற்படுத்தி உலகத்தையே ஸ்தம்பிக்க செய்தது. மீண்டும் இந்த கொரோனா பரவல் சில ஆசிய தேசங்களில் அதிகரித்திருப்பது என்பது மக்கள் மத்தியிலே ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. தற்பொழுது இந்தியாவிலும் கொரோனா பரவல் சற்று அதிகமாக பரவி கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இதை குறித்த அச்சம் தேவையில்லை என்று சொல்லி நம்முடைய சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. ஆயினும் இந்த பரவல் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட ஜெபிக்க வேண்டும். இந்தியாவில் இதுவரை தொண்ணூற்றி மூன்று பேருக்கு இந்த பாதிப்பு இருக்கிறதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கேரளாவில் பதினைந்து பேரும், தமிழகத்தில் பதினெட்டு பேருக்கும், மட்டுமல்ல மகாராஷ்டிராவில் ஏழு பேருக்கும், கர்நாடகாவில் நான்கு பேருக்கும் என்று சொல்லி இந்தியா முழுவதும் தொண்ணூற்றி மூன்று பேர் இந்த நோய் பரவலினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது தற்போதுள்ள செய்தி. இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தற்போது சிங்கப்பூர், தாய்லாந்து நாடுகளில் மீண்டும் கொரோனா பரவல் அதிகரித்து வருகிறது. இதனிடையே ஹாங்காங்கில் ஒரே வாரத்தில் முப்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதைத் தொடர்ந்து இந்தியாவிலும் கொரோனா பரவல் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக ஹாங்காங் மற்றும் சிங்கப்பூரில் குறிப்பிடத்தக்க அளவில் கொரோனா பரவல் அதிகரித்துள்ளது. ஏராளமானோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் சில உயிரிழப்புகளும் ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சீனா மற்றும் தாய்லாந்திலும் கொரோனா பரவல் கண்டறியப்பட்டுள்ளது. இதையடுத்து நடந்த பரிசோதனையில் இந்தியாவில் மொத்தம் தொண்ணூற்றி மூன்று பேருக்கு கொரோனா பாதிப்பு இருப்பது தெரிய வந்துள்ளது. அதில் தமிழ்நாட்டில் பதினெட்டு பேருக்கு கொரோனா தொற்று இருப்பது தெரிய வந்துள்ளது. இதேபோல் புதுச்சேரியில் பதிமூன்று பேருக்கும், கேரளாவில் பதினைந்து பேருக்கும், கர்நாடகாவில் நான்கு பேருக்கும், மகாராஷ்டிராவில் ஏழு பேருக்கும், டெல்லியில் ஒருவருக்கும் கொரோனா பாதிப்பு இருப்பது உறுதியாகி உள்ளது. எனினும் மத்திய அரசின் பொது சுகாதாரத்துறை இணையதளத்தில் வெளியிட்ட அறிக்கையின்படி மொத்தமாக இருபத்தி நான்கு பேருக்கு கொரோனா தொற்று உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூரில் மே மாத முதல் வாரத்தில் பதினான்காயிரத்தி இருநூறு பேரிடம் கொரோனா தொற்று இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது இந்த நிலையை விட இருபத்தி எட்டு சதவீதம் அதிகமாக இருப்பதாக மட்டுமல்ல, ஓராண்டுக்கு பிறகு அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் கொரோனா குறித்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. ஆகவே இந்த கொரோனாவுடைய தீவிரம் மீண்டும் தமிழகத்திலோ இந்தியாவின் பிற மாநிலங்களிலோ அதிகரிக்காமல் இருக்க, பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைய, அவர்களிடத்திலிருந்து மற்றவர்களுக்கும் பரவாதிருக்க, மீண்டும் உயிரிழப்புகள் பாதிப்புகள் ஏற்படாதிருக்க கருத்தாக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்திய தேசத்தில் எங்களுடைய இந்திய தேசத்தில் மீண்டும் பரவி வருகிற கொரோனா பரவல் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்தியாவில் சுமார் தொண்ணூற்றி மூன்று பேர் இந்த நோய் பரவலால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், குறிப்பாக தமிழகத்தில் பதினெட்டு பேர் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், மகாராஷ்டிரா, கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களிலும் இந்த பாதிப்புகள் இருக்கிறது என்று சொல்லப்பட்ட செய்திகளை அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இந்த நோய் பரவல் தடுத்து நிறுத்தப்பட, இதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட, எந்த பகுதியிலும் உயிரிழப்புகள் நேரிடாதிருக்க கர்த்தர் கிருபை கூர்ந்து ஜனங்களை பாதுகாக்க பாரத்தோடு ஜெபிக்கிறோம். கொள்ளை நோயினுடைய தாக்கம் தேசத்தை விட்டு தேசங்களை விட்டு அகன்று போக ஜெபிக்கிறோம். உடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.